வரவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்றுடன் நிறைவடைய உள்ள நிலையில் இறுதிக்கட்ட வாக்கு வேட்டை தீவிரமடைந்துள்ளது. ஒவ்வொரு வேட்பாளரும் நூதன முறையில் வாக்காளர்களை கவர்ந்து வருகின்றனர். வேட்பாளர்களுக்கு ஆதரவாக அந்தந்த கட்சியை சேர்ந்த நட்சத்திர பேச்சாளர்கள், தலைவர்கள், முன்னாள் மற்றும் இன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் ஆகியோர் களத்தில் இறங்கி தீவிரமாக வாக்கு சேகரித்து வருகின்றனர். தேசிய ஜனநாயக கூட்டணியின் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் திலகபாமாவை ஆதரித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டார். திண்டுக்கல் மணிக்கூண்டு அருகே நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் திரண்டிருந்த பொதுமக்களிடையே அன்புமணி ராமதாஸ் உரையாற்றினார். அவரது பிரச்சாரத்தை கேட்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டனர். ஏற்கனவே திண்டுக்கல் தொகுதியில் பாமகவிற்கு ஆதரவு அதிகரித்து வரும் நிலையில் அன்புமணி ராமதாஸின் பொதுக்கூட்டத்திற்கு மக்கள் கூட்டம் திரண்டது எதிர்க்கட்சியினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அப்போது பேசிய அவர், திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடும் திலகபாமா உங்களில் ஒருவர், மது ஒழிப்பு போராளி, மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக சிறைக்கும் சென்றுள்ளார். திலகபாமா வெற்றி பெற்றால் பாரத பிரதமரிடம் தொகுதிக்கான திட்டங்களை உரிமையுடன் கேட்டு பெறுவார். அது என்னுடைய கடமையும் கூட. பிரதமர் அவர்களை எனக்கு நன்கு தெரியும், அவருக்கும் என்னை நன்கு தெரியும். இதுவரை 30க்கும் மேற்பட்ட முறை அவரை சந்தித்திருக்கிறேன். நானும் திலகபாமாவும் பிரதமர் மோடியை நேரில் சந்தித்து தொகுதிக்கான வளர்ச்சி திட்டங்களை கேட்டு பெறுவோம். எதிரணியில் இருக்கும் யாராவது பிரதமர் அலுவலகத்திற்கு செல்ல முடியுமா? முதலாவதாக டெல்லிக்கு செல்ல முடியுமா? நிச்சயமாக முடியாது. அதனால் உங்கள் வாக்குகளை வீணாக்காதீர்கள், உங்கள் வாக்குகளை திலகபாமாவிற்கு அளியுங்கள் என்றார். திலகபாமா திறமையான கவிஞர், எழுத்தாளர், பெண்ணுரிமை போராளி, மது ஒழிப்பு முதற்கொண்டு பெண்களுக்கான பல்வேறு பிரச்சனைகளுக்கு களத்தில் இறங்கி போராடியுள்ளார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு நீங்கள் வாய்ப்பு தர தவறிவிட்டீர்கள். தவறான நபரை தேர்வு செய்ததால் தொகுதிக்கான எந்த வளர்ச்சி பணிகளும் நடைபெறவில்லை. இந்த தேர்தலிலும் அந்த தவறை செய்யாதீர்கள் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், திண்டுக்கல் மாவட்டத்தை இரண்டாக பிரித்தால் எளிதில் நிர்வாகம் செய்ய முடியும் என்றும், ஆனால் சிலர் மாவட்டத்தின் வளர்ச்சியை பற்றி சிந்திக்காமல் தங்களது அதிகாரம் குறைந்துவிடும் என்பதை பற்றி மட்டுமே சிந்திப்பதாக குற்றம் சாட்டினார். கடந்த தேர்தலின் போது 26 வாக்குறுதிகளை கொடுத்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் திண்டுக்கல்லை இரண்டாக பிரித்து பழனி மாவட்டத்தை உருவாக்குவோம் என்ற வாக்குறுதியை கொடுத்தார். ஆனால் 3 ஆண்டுகளாகியும் அதனை நிறைவேற்றவில்லை என்பதை சுட்டிக்காட்டினார். இந்த இரு கட்சிகளும் எப்போது ஆட்சிக்கு வந்தார்களோ அப்போதே குடும்பத்தில் உள்ள அனைத்து ஆண்களையும் மது பழக்கத்திற்கு அடிமையாக்கிவிட்டார்கள். இன்னுமா இவர்கள் ஆட்சியில் இருக்க வேண்டும்? கேரளாவில் ராகுல் காந்தியை போட்டியிடக்கூடாது என விரட்டி அடிக்கிறார்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினர். ஆனால் தற்போது தமிழ்நாட்டில் ராகுல் காந்தியை கட்டிப்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமூக நீதி என்பது என்னவென்று ஸ்டாலினுக்கும் தெரியாது, அவரது பிள்ளைக்கும் தெரியாது, எடப்பாடிக்கு சுத்தமாக தெரியாது. ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கேள்வி. அதிமுகவை சேர்ந்த முன்னாள் உறுப்பினர்களுக்கு ஏன் முன்னுரிமை அளிக்கிறீர்கள்? உங்களது அமைச்சரவையில் எ.வ. வேலு, செந்தில் பாலாஜி, முத்துசாமி, சேகர் பாபு, கண்ணப்பன், அனிதா ராதாகிருஷ்ணன் போன்றவர்களுக்கு ஏன் முன்னுரிமை? என்ன காரணம்? உங்கள் கட்சியில் திறமையானவர்கள், உழைத்தவர்கள் யாரும் இல்லையா?
சமூக நீதி ஸ்டாலின் தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களை மதிக்கிறாரா? வேங்கை வழியில் அந்த குற்றவாளிகளை இன்று வரை பிடித்துள்ளீர்களா? அமைச்சரவை பட்டியலில் இருக்கின்ற 34 பேரில் தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்த 3 அமைச்சர்களுக்கு கடைசி இடங்களை வழங்கியிருக்கிறீர்கள். இதுதான் சமூக நீதியா? நீங்கள் எல்லாம் சமூக நீதி குறித்து பேசலாமா? ஸ்டாலின் அமைச்சரவையில் இருப்பவர்கள் எல்லாம் அமைச்சர்கள் அல்ல, வியாபாரிகள், பதவியை வைத்து வியாபாரம் செய்பவர்கள் என கடுமையாக சாடினார்.